அமெரிக்காவில் ட்ரம்ப் ஆட்சிக்கு வருவதற்கு முன் பலஸ்தீனை குறித்து எச்சரிக்கை விடுத்தார். பலஸ்தீன் நாட்டை நரகமாக மாற்றிடுவோம் என்பதாக. ஆனால் அடுத்த நாளே அமெரிக்காவில் கலிபோர்னியாவில் நரகம் போல் தீ பற்றி எரிந்தது. இன்றைக்கு உலகமே அதனை பார்த்து கொண்டிருக்கிறது. கோடிக்கணக்கான நஷ்டம் அங்கு ஏற்பட்டுள்ளது. இந்த தருணத்தில் ஒரு இறைவசனம் நமக்கு ஞாபகம் வருகிறது. அஃப அமினல்லதீன மக்கரு செய்யாத்தி ஐ யஹ்சிஃபல்லாஹு பிஹுமுல் அர்ல அவ் யஅதியஹுமுல் அதாபு மின் ஹைஸு லா யஷ்உரூன். அநியாயம் செய்யக்கூடிய சூழ்ச்சிக்காரர்களுக்கு அல்லாஹினுடைய வேதனை அவர்கள் எதிர்பாராத விதத்தில் பல ரீதியில் வந்தடையும் என்பதனை அல்லாஹ் எச்சரிக்கின்றான். அமெரிக்காவினுடைய உதவியினால் பலஸ்தீன் மக்கள் பாதிக்கப்பட்டார்கள். இதனை உலகம் மறந்திருக்கலாம், ஆனால் அல்லாஹ் மறக்க மாட்டான். வரம்பு மீறுபவர்களுக்கு இறைவன் புறத்திலிருந்து ஒரு வரும். இது ஒரு சிறிய வேதனைதான். இதனை சிந்திப்பவர்களுக்கு குர்ஆனில் பல அத்தாட்சிகள் இருக்கின்றது.